ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாலிட்டி கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாலிட்டியில் அட்டவணை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பகுதிகளுக்கு ஷார்ட்கட்லாம் போட்டிருப்போம். அதே மாதிரி ஆர்டிக்கலும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா எல்லா ஆர்டிக்கலுக்குமே ஷார்ட்கட்டும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி வந்து பார்த்திங்கன்னா பகுதி 1. இந்த பகுதி 1ல் வந்து பார்த்திங்கன்னா எதை பற்றி சொல்லுது அப்படின்னா ஒன்றியமும் அதனுடைய ஆட்சி எல்லைகளை பற்றி சொல்லக்கூடியது தான் பகுதி 1. நீங்கள் அட்டவணை 1 எடுத்துக்கிட்டாலும் சேம் இதே தான், இந்தியாவினுடைய பெயர் மற்றும் அதனுடைய எல்லைகளை பற்றி சொல்லும். இப்போ இது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக 1 to 4 வரையில் இருக்கக்கூடிய ஆர்டிக்கலை முழுமையாக புரிஞ்சுக்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? முதல்ல பாருங்கள், ஒன்றியமும் அதன் ஆட்சி எல்லையும் பற்றி சொல்லக்கூடிய சரத்து ஆர்டிகல் 1 to 4. ஓகேவா? இதில் சரத்து 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றியத்தின் பெயர் மற்றும் அதன் எல்லைகளை பற்றி சொல்லக்கூடியது, ஆட்சி எல்லைகளை பற்றி சொல்லக்கூடியது. ஆர்டிகல் 2 பொறுத்த வரைக்கும் புதிய மாநிலங்களை சேர்த்தல் அல்லது உருவாக்குதல். ஓகேவா? அதே மாதிரி 2A வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிம் ஒன்றியத்தின் மாகாண அந்தஸ்து நீக்கப்பட்டதை பற்றி குறிப்பிடும். அதே மாதிரி ஆர்டிகல் 3 வந்து பார்த்தீங்கன்னா புதிய மாநிலங்களை உருவாக்குதல். ஓகேவா? அதனுடைய பரப்பளவு, எல்லை மற்றும் பெயர்களை மாற்றி அமைத்தல். சரத்து 4 இருக்கு இல்லையா, இது அடிக்கடி கொஸ்டின்ல கேட்பாங்க. சரத்து 2, சரத்து 3, அதே மாதிரி அட்டவணை 1 மற்றும் அட்டவணை 4ல் ஏதாவது மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு பாராளுமன்றத்திற்கு தான் அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது சரத்து 4. ஓகே, நான் உங்களுக்கு இந்த 4 ஆர்டிகளுக்கும் ஷார்ட்கட் பின்னாடி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ஆர்டிகளை பற்றி பார்த்துருவோம். மொதல் ஆர்டிக்கல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 1 இந்தியா அதனுடைய பெயர் மற்றும் ஆட்சி எல்லைகளை பற்றி சொல்லுதுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. இப்போ இந்தியாவை நம்ம 2 பெயர்கள் அழைக்கலாம். ஒன்று இந்தியான்னு அழைக்கலாம், இன்னொன்று பாரதம் அப்படின்னு அழைக்கலாம். ஓகேவா? ஏன் இந்த இந்தியா பாரதம் அப்படின்ற 2 பெயர்கள் வந்து நமக்கு அரசியலமைப்பில் கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் நிர்ணய சபையில் இருந்த உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களில் 2 பேர் இருந்தாங்க. அதாவது 2 குரூப் வந்து இருந்துச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பழமைவாதிகள், இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுமைவாதிகள். இந்த புதுமைவாதிகள் என்ன வாதிட்டாங்க அப்படின்னா இந்தியா அப்படின்றது தான் இப்போ இருக்க பேஷனான ஒரு நேமு, எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த பழமைவாதிகள் அப்படி கிடையாது, நம்ம பழமை கலாச்சாரம் மாறக்கூடாது, பரதன் அப்படின்ற மன்னன் இந்தியாவை ஆண்டதால் இது பாரத நாடு என்று தான் அழைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழமைவாதிகள் குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போ இந்த 2 பேருக்கு இடையில ஒரு சுமூகமான தீர்வை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்திய அரசியலமைப்புல என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த 2 பெயரையுமே இணைக்கிறாங்க. பாரதம், ஓகேவா, இந்தியா அப்படின்ற 2 பெயருமே அழைக்கிறாங்க. அப்ப இந்தியாவுக்கு அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர் என்ன? இந்தியா, பாரதம். ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்க, ஒன்றியமும் அதன் ஆட்சி பகுதியும் இருக்கா. இங்க மாநிலங்களின் ஒன்றியம். இந்த ஒன்றியம் அப்படின்ற வார்த்தையை யார் சார் அரசியலமைப்புல சேர்த்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. டாக்டர் BR Ambedkar அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்திருப்பாரு. ஒன்றியம் அப்படின்றதுக்கு இங்க என்ன பொருள் அப்படின்னா இது ஒரு கூட்டமைப்பு தான். ஓகேவா? ஒன்றிணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இப்போ 28 மாநிலம் 8 யூனியன் பிரதேசங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா இணைஞ்சு இந்தியா அப்படின்ற ஒரு நாடா இருக்கா. ஆனா இது எப்படி இணைந்தது அப்படின்னா எந்த ஒரு ஒப்பந்தமும் இங்க கிடையாது. ஓகேவா? இவங்க தானாகவே இணைந்திருப்பார்கள். ஓகேவா? இவங்க இந்த அமைப்புல இருந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா வெளியே போக முடியாது. நீங்க அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 50 மாகாணங்கள், அதாவது 50 மாநிலங்கள் இருக்கா. இந்த 50 மாநிலங்களும் எப்படி அமெரிக்கா அப்படின்ற ஒரு நாடா இணைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 50 மாகாணங்கள், அங்க மாகாணங்கள் சொல்லுவாங்க, நம்ம இங்க மாநிலம் சொல்லுவோம். இவங்க ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. ஓகேவா? இந்த ஒப்பந்தத்தின்படி நடந்தா மட்டும்தான் அவங்க இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க என்ன பண்ணலாம், அமெரிக்காவிலிருந்து பிரிஞ்சு போகலாம். அப்ப அங்க ஒரு கூட்டமைப்பு அப்படின்றது ஒப்பந்தத்தின் மூலம் இணைஞ்சிருக்கும். அந்த கூட்டமைப்பு அப்படின்ற வார்த்தையை தான் இங்க நமக்கு அம்பேத்கர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒன்றியம் அப்படின்ற வார்த்தையில குறிப்பிட்டிருக்காரு. அப்ப இந்த ஒன்றியத்திலிருந்து நம்ம என்ன பண்ண முடியாது, விலகி போக முடியாது. ஏன்னா நம்ம எந்த ஒரு அக்ரிமெண்ட் அடிப்படையிலும் இங்க சேரல. அப்ப இது ரொம்ப முக்கியமானது. ஒன்றியம் அப்படின்னா பொதுவாக ஒன்றும் கிடையாது, ஒன்றிணைந்து இருக்கக்கூடியது. ஓகேவா? அதுதான். இப்போ இந்த வார்த்தையை யார் சார் சேர்த்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. BR Ambedkar வந்து கொண்டு வந்திருப்பாரு. இங்க பாருங்க, இந்திய ஒன்றியத்தில் இணைந்திருக்கும் மாநிலங்கள் இந்த கூட்டமைப்பிலிருந்து விலகிட எந்த ஒரு உரிமையும் கிடையாது. ஓகேவா? இப்போ தமிழ்நாடு நினைச்சா விலகி போயிடலாமா? தனி நாடா? முடியவே முடியாது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு அரசியலமைப்புல சொல்லப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான விஷயம். இதுவே நீங்க அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய 50 மாகாணங்கள்ல இப்ப டெக்சாஸ் மாகாணம் இருக்குன்னா நான் விலகி போறேன்னா விலகி போயிடலாம். ஏன்னா அங்க ஒப்பந்தத்தின் மூலம் என்ன பண்ணியிருக்காங்க, இணைஞ்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, இந்தியா நாடு முழுவதும் ஒருங்கிணைந்த அரசியல் மற்றும் நிர்வாக அமைப்பாக மட்டும் உள்ளது. மேலும் நிர்வாக வசதிக்காக தான் இங்க பல்வேறு மாநிலங்கள் அப்படின்றது பிரிக்கப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? மற்றபடி எந்த ஒரு காரணமும் அங்க கிடையாது. அரசியல் மற்றும் நிர்வாக காரணங்களுக்காக மட்டும்தான் இங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரிச்சு செயல்படுறாங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பகுதி 1ல இந்திய ஒன்றியத்தினுடைய அதன் பெயர், அதனுடைய ஆட்சி பகுதி பற்றி பார்த்தோம் இல்லையா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 3 விதமான ஆட்சி பகுதிகள் இருக்கு. ஒன்று மாநில ஆட்சி பகுதி, அதுக்கப்புறம் ஒன்றிய அதாவது மத்திய ஆட்சி பகுதி, அதுக்கப்புறம் எந்த நேரத்திலும் இணைக்கப்படக்கூடியது, அரசால எந்த நேரத்திலும் இணைக்கப்படக்கூடிய பகுதிகள். இந்த 3 விதமான பகுதிகள் தான் நமக்கு இந்திய அரசியலமைப்புல குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ மாநில ஆட்சி பகுதிக்கு எடுத்துக்காட்டு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஒன்றிய ஆட்சி பகுதினா ஒட்டுமொத்த இந்தியா. ஓகேவா? அரசாங்கத்தினால் எந்த நேரத்திலும் இணைக்கக்கூடிய பகுதி அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு போர் நடவடிக்கை மூலமாகவோ அல்லது ஒரு பரிசாக ஒரு பகுதியை கொடுக்குறாங்க மற்ற நாடுகள், இந்த மாதிரி இணைச்சோம் அப்படின்னா அது அரசாங்கத்தினால் எந்த நேரத்திலும் இணைக்கக்கூடிய பகுதியாக கருதப்படும். அப்போ பாருங்க, இந்திய அரசியலமைப்பினுடைய முதல் அட்டவணையிலும் மாநிலங்களின் பெயர் அதன் எல்லைகளை பற்றி தான் என்ன பண்ணியிருப்பாங்க, குறிப்பிட்டிருப்பாங்க. அதே மாதிரி பகுதியிலும் இந்த விஷயம் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ ஆர்டிக்கல் 1 உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சது இல்லையா? ஆர்டிக்கல் 1 வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ஒன்றியமும் அதன் ஆட்சி பகுதியும் பற்றி சொல்லக்கூடியது. இங்கே பாருங்க, 2021 ஏப்ரல் மாத நிலவரப்படி தற்போது இந்தியாவில் 28 மாநிலம் 8 யூனியன் பிரதேசங்கள் வந்து இருக்கு. இந்திய கூட்டமைப்புக்கும் அமெரிக்க கூட்டமைப்புக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்க போறோம். இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இங்கே 50 மாநிலங்கள் இருக்கு, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 28 மாநிலங்கள் இருக்கு. இப்போ மாநிலங்கள் ஒன்றிய கூட்டமைப்பிலிருந்து இங்கே என்ன பண்ண முடியாது அப்படின்னா விலகிட முடியாது. ஏன்னா இந்தியாவில் பொறுத்த வரைக்கும். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மாகாணங்கள் அதாவது மாநிலங்கள் அந்த அமெரிக்க கூட்டமைப்பிலிருந்து என்ன பண்ணலாம், விலகிட முடியும். அதே மாதிரி இங்கே பாருங்க, மாநிலங்களின் ஒப்புதலின்றி பாராளுமன்றம் ஒரு மாநிலத்தினுடைய பரப்பளவை மாற்றவோ அல்லது குறைக்கவோ அல்லது புதிய மாநிலங்களை உருவாக்கவோ முடியும். இங்கே அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அங்கே அந்த மாநிலங்கள், அதாவது மாகாணங்கள் சொல்லுவாங்க, அந்த மாகாணங்களுடைய ஒப்புதலின்றி எந்த ஒரு பரப்பையும் குறைக்கவோ மாற்றவோ என்ன பண்ண முடியாது. அங்கே அந்த மாகாணங்களுடைய ஒப்புதல் தேவை. அழிக்கக்கூடிய மாநிலங்களை கொண்டு அழிக்க முடியாத ஒன்றியமாக இருக்கக்கூடியதுதான் இந்தியா. அதுவே நம்ம அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அழிக்க முடியாத மாகாணங்கள் அங்கே மாநிலங்கள் ரொம்ப வலுவாக இருக்கும். அதே மாதிரி ஒன்றியமும் அங்கே என்ன பண்ணும், வலுவாக இருக்கும். மத்திய அரசும் வலுவாக இருக்கும். இதுதான் இதுக்கு இடையில இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். இந்திய பகுதிகள், மாநிலங்கள், ஒன்றிய பகுதிகள் அரசாங்கத்தினால் எதிர்காலத்தில் இணைக்கக்கூடிய பகுதிகள். இந்திய ஒன்றியம் அப்படின்னா இந்திய மாநிலங்களை மட்டுமே குறிக்கும். இந்திய ஒன்றியம் அப்படின்ற வார்த்தை இந்திய மாநிலங்களை மட்டுமே குறிக்கக்கூடியது. 28 மாநிலம் 8 யூனியன் பிரதேசங்களை குறிக்கக்கூடியது. அப்போ ஆர்டிகல் 1 அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு புரிஞ்சிருக்கும் இல்லையா? அடுத்து பாருங்க ஆர்டிகல் 2. இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு ஷார்ட்கட் பின்னாடி சொல்கிறேன். ஆர்டிகல் 2ல் பொறுத்த வரைக்கும் புதிய மாநிலங்களை உருவாக்குறது, புதிய பகுதியில் சேர்த்தலை பற்றி சொல்லும். புதிய மாநிலங்களை உருவாக்குதல் அப்படின்னும் போது இங்கே எந்த பகுதி வரும் அப்படின்னா அயல்நாட்டு பகுதி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆர்டிகல் 3லேயும் நம்ம புதிய மாநிலங்களை உருவாக்குவோம். ஆனால் அங்கே என்ன அப்படின்னா உள்நாட்டு பகுதி. ஆர்டிகல் 2 பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா வெளிநாட்டு பகுதியை ஞாபகம் வச்சுக்கணும். வெளிநாட்டு பகுதியை ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ பாருங்க, சரத்து 2 புதிய மாநிலங்களை உருவாக்குதல் சேர்த்தலை பற்றி தான் சொல்லுவோம். ஆனால் அது எந்த பகுதி அப்படின்றத இங்கே குறிப்பிட்டிருக்காங்க, அயல்நாட்டு, அதாவது வெளிநாட்டு பகுதி. சரி, எப்படிலாம் உருவாக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேர்த்தல், அட்மிஷன், நிறுவுதல் அப்படின்னா எஸ்டாப்ளிஷ்மெண்ட். ஓகேவா? இப்போ சேர்த்தல் அப்படின்னா இப்போ இங்கே பாருங்க, இந்திய ஒன்றிய எல்லைக்கு வெளியில் அயல்நாட்டு பகுதியில் ஏற்கனவே மாநிலமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியை மாநிலமாக சேர்த்தல். இப்போ நான் எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ஆல்ரெடி இலங்கை நமக்கு அண்டை நாடாக இருக்கா? இலங்கையில் இப்போ யாழ்ப்பாணம் அப்படின்ற ஒரு மாகாணம் மாநிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த யாழ்ப்பாணம் அப்படின்ற மாகாணத்தை ஆல்ரெடி அங்கேயே மாநிலமாக தான் இருக்குது. அப்போ அதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஒரு போர் மூலம் கைப்பற்றி அந்த பகுதியை இணைக்கிறோம். இதுக்கு பேர் என்னன்னா சேர்த்தல். ஆல்ரெடி அங்கே என்ன இருக்குது அப்படின்னா அது ஒரு மாநிலமாக இருக்குது, அதை கொண்டு வந்து சேர்க்கிறோம். நிறுவுதல் அப்படின்னா இங்கே பாருங்க, இந்திய ஒன்றிய எல்லைக்கு வெளியில் அயல்நாட்டு பகுதியாக இருக்கும்போது ஒரு பகுதியை நம்முடைய இந்தியாவோட சேர்த்ததுக்கு அப்புறம், நான் இப்போ எடுத்துக்காட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாகிஸ்தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், POK, ஓகேவா? அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீராக இருக்குது. இப்போ அது வந்து ஒரு மாநிலமாக இல்லை, அது ஒரு பகுதியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதை நம்ம போர் மூலம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கைப்பற்றுறோம். கைப்பற்றி அதுக்கப்புறம் இந்தியாவில் அது ஒரு மாநிலமாக உருவாக்குறோம். அப்போ சேர்த்தல் அப்படின்னா ஆல்ரெடி ஒரு மாநிலமாக இருக்குது, அதை தூக்கி அப்படியே மாநிலமாக சேர்க்கிறோம். நிறுவுதல் அப்படின்றது இங்கே என்ன பொருள் அப்படின்னா ஆல்ரெடி அந்த பகுதியை எடுத்து அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில பகுதிகள்லாம் சேர்த்து கூட என்ன பண்ணலாம், ஒரு புதிய மாநிலமாக உருவாக்கலாம். அப்போது இங்கே ரெண்டு விதமாக அயல்நாட்டு பகுதியை ரெண்டு விதமாக இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சேர்க்கிறோம். ஒன்று சேர்த்தல், இன்னொன்று நிறுவுதல். அதை அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மாநிலமாக உருவாக்குறோம்.
அப்போது உங்களுக்கு ஆர்டிகல் 2னா என்ன ஞாபகம் வரும்னா வெளிநாட்டு பகுதி, புதிய மாநிலம் உருவாக்குறது சேர்க்கறது தான். அதே மாதிரி ஆர்டிகல் 3 புதிய மாநிலங்களை உருவாக்குறது சேர்க்கறத பற்றி தான். ஆனால் ஆர்டிகல் 2 வெளிநாட்டு பகுதி, ஆர்டிகல் 3 உள்நாட்டு பகுதி. ஓகே, நான் சொல்கிறேன். அயல்நாட்டு பகுதிகளை எப்படிலாம் இணைக்கலாம் பாருங்க. ஒப்பந்தத்தின் மூலம் இணைத்தல். இப்போ நமக்கும் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கச்சத்தீவை வந்து தாரை வார்த்தமா, இப்போ அது இரண்டு நாடுகளுக்கு இடையில ஒப்பந்தத்தின் மூலம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பரிசாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இப்போ இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இணைக்கிறது, பரிசாக பெற்று இணைத்தல். பரிசாக பெற்று இணைத்தல் அப்படின்னா இப்போ இலங்கை இருக்கு, இலங்கையில ஒரு பகுதி வந்து இந்தியாவுக்கு அவங்க கொடுக்க விரும்புனாங்க அப்படின்னா அதை பரிசாக கொடுக்கலாம். அதே மாதிரி குத்தகை அல்லது பொது வாக்கெடுப்பின் மூலம் இணைத்தல். இப்போ வங்கதேசம் இருக்கு இல்லையா, வங்கதேசத்துல இந்துக்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நிறைய வசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க இந்தியாவோட சேர விருப்பப்படுறாங்கன்னா அங்கே பொது வாக்கெடுப்பு நடத்தி என்ன பண்ணலாம், இணைக்கலாம். போரின் மூலம் இணைத்தல். ஓகேவா? நம்ம இப்போ போர் தொடுக்கிறோம் ஒரு அண்டை நாடு மீது, அங்கே போர் தொடுத்து சில பகுதிகளை கைப்பற்றினதுக்கப்புறம் அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், இணைச்சிக்கலாம். அதே மாதிரி ஆக்கிரமிப்பின் மூலம் இணைக்கிறது. ஆக்கிரமிப்பின் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக சில பகுதி நம்ம எல்லைக்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்குபைட் பண்ணி அதுக்கப்புறம் இணைக்கிறது. கைப்பற்றுதல் அல்லது அடிமைப்படுத்தி இணைத்தல். ஓகேவா? ஒன்று, இந்த போரின் மூலம் வெற்றி பெற்று இணைத்தல் இருக்கு இல்லையா, அதுலேயே ஒரு சில பகுதிகளை கைப்பற்றலாம். அப்படி இல்லைன்னா அந்த நாடை அடிமைப்படுத்தி அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இணைக்கலாம். இப்போ இது எல்லாமே என்னன்னா அயல்நாட்டு பகுதியில் இந்த முறைகளில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இணைச்சு அதை ஒரு மாநிலமாக உருவாக்கலாம். சரத்து 3 பாருங்க, இந்திய ஒன்றியத்தின் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் புதிய மாநிலங்களை உருவாக்குறதை பத்தி சொல்றது. இப்போ பாருங்க, 2014ல ஆந்திர மாநில மறுசீரமைப்பு சட்டம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து ஆந்திராவிலிருந்து தெலுங்கானா, ஆந்திரா என்ற இரண்டு மாநிலங்கள் உருவாக்கப்பட்டது. அது எதுக்காக அப்படின்னா நிர்வாகம் மற்றும் அரசியல் காரணங்களுக்காக உருவாக்கப்பட்டது. அப்ப சரத்து 3 பொறுத்த வரைக்கும் உள்நாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை பிரிச்சு அதை மாநிலமா உருவாக்குறதை பத்தி சொல்றது. ஓகேவா? இப்போ இதுல பெருசா இருக்காது. இப்போ இதுல வந்து என்னன்னா இது அப்படியே பார்த்துக்கலாம். 3னா நீங்க இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் இருந்தாலும் டீட்டெயிலாக சொல்றேன். இங்க பாருங்க, ஒரு மாநிலத்தினை பிரித்தோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களை பிரித்தோ ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்கலாம். ஒரு மாநிலத்தின் பகுதியை மற்றொரு மாநிலத்தோடு இணைத்து என்ன பண்ணலாம், ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்கலாம். இந்த மாதிரி வெவ்வேறு காலகட்டங்களில் நிறைய மாநிலங்கள் வந்து பிரிக்கப்பட்டது. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிராவில் இருந்து குஜராத் பிரிக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி வந்து சென்னை மாகாணத்தை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உடைச்சு ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்போ ஆந்திராவை உடைச்சு ஆந்திரா, தெலுங்கானா அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. அடுத்து பாருங்க, ஒரு மாநிலத்தின் நிலப்பரப்பை அதிகரிக்கவோ குறைக்கவோ ஆர்டிகல் 3 வந்து அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்குது. ஒரு மாநிலத்தின் எல்லைகளை என்ன பண்ணலாம், மாற்றி அமைக்கலாம், பெயரை மாற்றலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவை கேரளம் அழைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம கூட என்ன பண்ணோம் அப்படின்னா சென்னை மாகாணம் அப்படின்றத நம்ம என்ன பண்ணியிருப்போம், தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருப்போம். இது எல்லாமே ஆர்டிகல் 3ல் வரக்கூடியது. அப்போ எந்த ஒரு யூனியன் பிரதேசங்களையும் புதிய மாநிலமாக மாற்றலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி ஒரு யூனியன் பிரதேசமாக இருந்தது, அதுக்கப்புறம் அது தேசிய தலைநகராக மாற்றப்பட்டு அது ஒரு மாநில அந்தஸ்து, அதாவது யூனியன் பிரதேச அந்தஸ்து தான் இருக்குது, ஆனால் அதுக்கு சிறப்பு அங்கீகாரமும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய யூனியன் பிரதேசத்தை என்ன பண்ணலாம், மாநில அந்தஸ்து கொடுக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்டிகல் 3ல் சொல்லியிருப்பாங்க. பாருங்க, மாநில எல்லை தொடர்பான மசோதாவினை பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்துவதற்கு முன் குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி குடியரசுத் தலைவர் மாநில எல்லை தொடர்பான மசோதாவினை பரிந்துரை செய்வதற்கு முன் சம்பந்தப்பட்ட மாநில சட்டமன்றத்தின் கருத்தினை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ள பெறுதல் வேண்டும். இப்போ தமிழ்நாட்டினுடைய அந்த எல்லையை மாற்றம் அப்படின்னா அங்கே அந்த சட்டமன்றத்தினுடைய கருத்து அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் அப்படின்றதும் ரொம்ப இங்க முக்கியமாக பார்க்கப்படுது. குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற மசோதா பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பின் மாநில சட்டமன்றத்தின் ஒப்புதல் கேட்டு அனுப்ப வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இங்க பாராளுமன்றத்துக்கு தான் முழு அதிகாரமும் இருக்குது. ஒரு மாநிலத்தினுடைய பிரித்து அதை சேர்க்கறதுக்கோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய பெயர் எல்லை மாற்றுவதற்கோ இது எல்லாத்துக்குமே அதிகாரம் படைத்த அமைப்பு எது அப்படின்னா பாராளுமன்றம். பாருங்க, ஒன்றிய மாகாணத்திற்கான அதாவது யூனியன் பிரதேசம் இவ்வகை மசோதாவுக்கு பாராளுமன்றத்தின் ஒப்புதல் மட்டுமே போதுமானது. இப்போ நீங்கள் இதுவே யூனியன் பிரதேசத்தில் இந்த வகையான சில விஷயங்களை செய்யும் போது அதுக்கு பாராளுமன்றத்தினுடைய ஒப்புதல் மட்டுமே போதுமானதாக இருக்கும். இந்திய பாராளுமன்றத்திற்கு இந்திய அரசியல் வரைபடத்தினை மாற்றும் அதிகாரம் உள்ளது. அப்ப இது கேட்பாங்க, இந்திய அரசியல் வரைபடத்தை மாற்றக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னா இந்திய பாராளுமன்றத்திற்கு இருக்கு. இது அடிக்கடி கான்ட்ரவர்சியா பேசப்படக்கூடிய விஷயம். இந்த வங்கதேசம் என்ன பண்ணுவானுங்கன்னா நம்ம வடகிழக்கு மாநிலங்கள்ல சில மாநிலங்களை சேர்த்து அவனுங்க ஒரு மேப் வெளியிடுவானுங்க, நம்ம பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி நம்ம இந்தியாவுடைய அந்த அரசியல் மேப்பை மாற்றக்கூடிய விஷயம் அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னா நம்முடைய பாராளுமன்றத்திற்கு இருக்கு. சரி, இந்த மாதிரி நடவடிக்கைலாம் ஒற்றை ஆட்சியின் போக்கை கடைபிடிக்கிறதுனால மாநிலங்களுடைய சுதந்திரம் வந்து இங்க தடைபடுது. கரெக்ட் தானே? இப்போ ஒரு மத்திய அரசு நினைச்சது அப்படின்னா இப்போ தமிழ்நாட்டினுடைய பெயரை தன்னிச்சையா மாற்றலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்கு. அப்ப இங்க என்ன பிரேக் ஆகுது அப்படின்னா கூட்டாட்சி அப்படின்றது உடைக்கப்படுது. சரத்து 4 பாருங்க. சரத்து 4 பொறுத்த வரைக்கும் சரத்து 2 மற்றும் 3 பாராளுமன்றம் எளிய பெரும்பான்மை மூலம் சாதாரண சட்டங்கள் போல நிறைவேற்றலாம். என்னன்னு புரியுதுங்களா? இப்போ அவைக்கு வருகை புரிஞ்ச 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் ஆதரவு இருந்தாலே போதும். அவைக்கு வருகை புரிந்தவர்கள், நான் சொல்றது அவைக்கு வருகை புரிந்தவர்கள் 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் அல்லது 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள், இதுவே வந்து சாதாரண பெரும்பான்மை இங்கே எடுத்துக்கொள்ளப்படும். சரத்து 368 கீழ் சில விஷயங்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சொல்லியிருப்பாங்க. நம்ம அரசியலமைப்பே திருத்தணும் அப்படின்னா சாதாரண பெரும்பான்மை, சிறப்பு பெரும்பான்மை, சிறப்பு பெரும்பான்மையோடு மாநிலங்கள் உடைய அந்த சட்டமன்றத்தினுடைய ஒப்புதலும் தேவைப்படும். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. இது நம்ம ஆர்டிகல் 368 பகுதி 20 பார்க்கும்போது நம்ம முழுசா பார்க்கலாம். பெருபாரி கேஸை பற்றி பார்ப்போங்க. இது ஒரு எடுத்துக்காட்டான கேஸு. பெருபாரி கேஸை பொறுத்த வரைக்கும் 1960 மேற்கொள்ளப்பட்ட ஒரு முக்கியமான கேஸு. காரணம் என்ன அப்படின்னா இது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினின் போது பங்களாதேஷுடைய எல்லையா வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கும். அப்போ இந்தியா பாகிஸ்தான் இருக்கு இல்லையா, இந்தியா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான், அதாவது பங்களாதேஷ் வந்து 1971 தான் உருவாக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி அது பாகிஸ்தானாக தான் இருந்தது. ஓகேவா? அப்போ இந்த எல்லை வரையறுக்கக்கூடிய ஆணையமா எது இருந்தது? இந்தியா பாகிஸ்தான் எல்லை வரையறுக்கக்கூடிய ஆணையம் ராட்கிளிஃப் தலைமையிலான ஆணையம். ஓகேவா? இப்போ இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு உதவிட இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு 2 நபர்களும் முஸ்லீம் லீக்ல இருந்து ஒரு 2 நபர்களும் நியமிக்கப்பட்டாங்க. யாருக்கு அப்படின்னா ராட்கிளிஃப் தலைமையிலான அந்த எல்லை பிரிப்பு ஆணையத்துக்கு உதவுறதுக்காக. அவர் ஒரு வழக்கறிஞர். அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்துக்கள் அதிகம் வாழ்ந்த பகுதி இந்தியாவிற்கும் முஸ்லிம்கள் அதிகம் வாழ்ந்த பகுதி பாகிஸ்தானிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணியிருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாடு பிரிக்கப்பட்டதே மதத்தின் அடிப்படையில தான் பிரிக்கப்பட்டிருக்கும். ராட்கிளிஃப் எல்லை கோட்டின்படி மேற்கு வங்க மாநிலத்தின் ஜல்குயிரி மாவட்டத்தில் இந்துக்கள் அதிகமாக வாழ்ந்த பெருபாரி கிராமம் இந்தியா வந்து வச்சிருந்திருப்பாங்க. ஓகேவா? அப்ப பாருங்க, இது மேற்கு வங்கத்தினுடைய ஜல்பைகுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடியது. இப்போ இந்த எல்லை பரப்பு ஆவணங்களில் பெருபாரி பற்றி குறிப்பிட்டதால் ஆக்சுவலி வந்து இது அந்த மேற்கு வங்கத்தினுடைய ஒட்டியே இருக்கக்கூடிய பகுதி, குறிப்பா இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இருக்கக்கூடிய எல்லை பகுதி இந்த கிராமம் வந்து இருந்திருக்கும். ஆனா அவங்களுடைய எல்லை பிரிப்பு ஆவணத்துல பெருபாரி பற்றி தெளிவா குறிப்பிடாததால பாகிஸ்தான் என்ன பண்ணாங்கன்னா தன்னுடைய வரைபடத்துல அந்த பெருபாரி கிராமத்தை சேர்த்தாங்க. இதனால என்ன நடந்துச்சு அப்படின்னா இந்த எல்லை பிரச்சனை அப்படின்றது நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1958 இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேருக்கும் பாகிஸ்தான் பிரதமராக இருந்த பெரோஷா நுன் இருவருக்கும் இடையில ஏற்பட்ட ஒரு ஒப்பந்தம் தான் பெருகிரி கிராமம் பாகிஸ்தானிற்கு வழங்கப்பட்டது. இந்த இடத்துல தான் நேரு அவர்கள் தவறு செய்து விட்டார். ஏன் அப்படின்னா பாராளுமன்றத்தினுடைய ஒப்புதல் இல்லாம ஒரு பகுதியை நம்மளால கொடுக்கவோ சேர்க்கவோ முடியாது. அப்பதான் என்ன நடக்குது அப்படின்னா இந்த கேஸ் வருது. அப்ப அதுலதான் என்ன பண்றாங்க அப்படின்னா மேற்கு வங்க மாநில அரசின் இசைவின்றி பெருபாரி கிராமத்தின் பகுதிகளை இந்திய அரசு பாகிஸ்தானுக்கு வந்து பாத்தீங்கன்னா வழங்கியது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல இந்திய அரசுக்கு எதிராக மேற்கு வங்க அரசு வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. ஏன்னா பாராளுமன்றத்தினுடைய அதிகாரம் தேவை. அப்ப இது 1960 மார்ச் 14 உச்சநீதிமன்றம் இந்த வழக்குல சரத்து 3 படி ஒரு மாநிலத்தின் எல்லையை குறைப்பதற்கு மட்டுமே அதிகாரம் உண்டு, ஆனால் இந்திய நாட்டின் பரப்பினை குறைக்க அதிகாரம் இல்லை. எனவே வெளிநாட்டிற்கு இந்திய நிலப்பரப்பை தரும் பட்சத்துல நம்ம அரசியலமைப்புல என்ன பண்ணணும், நீங்க திருத்தம் மேற்கொள்ளணும், அப்பதான் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான தீர்ப்பு அப்படின்றது வழங்கப்பட்டது.
அப்போ இந்த தீர்ப்போடைய அடிப்படையில் 9வது சட்ட திருத்தம் பெருபாரி கிராமம் பாகிஸ்தானிற்கு வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இந்திய அரசியலமைப்புல சட்ட திருத்தம் மேற்கொள்றாங்க. நேர் அப்படியே கொடுத்திருப்பாரு. நம்ம அரசியலமைப்புல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாராளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்கு. நீங்க சட்ட திருத்தம் செஞ்சுதான் என்ன பண்ண முடியும், கொடுக்க முடியும். அடுத்து பாருங்க, 1969 மகன்பாய் ஈஸ்வர பாய் பட்டேல் மற்றும் இந்திய அரசிற்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்தியா மற்றும் அண்டைய நாடுகளுக்கிடையே எல்லை பிரச்சனை தீர்ப்பதற்கு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தீர்ப்பை 1969 கொடுத்திருப்பாங்க. முன்னாடி அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வேணும், அதுக்கப்புறம் வேணான்னு ஒரு கேஸ்லையும் சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, 1990 மற்றொரு எல்லை தொடர்பான வழக்கில் நீதிபதி ஷா அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வானது எல்லை தொடர்பான சர்ச்சைகளுக்கு கட்டாயம் சட்ட திருத்தம் வேணும் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்திருப்பாங்க. 1990 இந்த கேஸ்ல யார் வந்து நீதிபதியா இருந்தான்னா ஷா. ஓகேவா, ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, வங்கதேச எல்லை விவகாரம் 100வது சட்ட திருத்தம் ரொம்ப முக்கியமான சட்ட திருத்தம், 2005 கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம். இதுல என்ன பண்ணாங்கன்னா, வங்கதேசத்தின் எல்லையோரத்தில் இந்துக்கள் வாழும் கிராமங்களை இந்தியாவிற்கும், அதே போல் இந்தியாவின் மேற்கு வங்கம், திரிபுரா, மேகாலய மாநிலங்களின் எல்லையில் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வாழும் கிராமங்களை வங்கதேசத்திற்கும் பரஸ்பரம் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சட்ட திருத்தம் தான் இந்த 100வது சட்ட திருத்தம் 2015 கொண்டு வந்தது. ரொம்ப முக்கியமான சட்ட திருத்தம். அப்ப இந்த சட்ட திருத்தத்தின்படி இந்தியா என்ன பண்ணுச்சுன்னா 11 பகுதிகளை வங்கதேசத்திற்கு வழங்கியது. வங்கதேசத்திடமிருந்து 51 பகுதிகளை இந்தியா தனது நாட்டோடு என்ன பண்ணுச்சு, இணைச்சிக்கிடுச்சு. அங்க எல்லாமே இந்துக்கள் வந்து அதிகமாக வாழ்ந்திருப்பாங்க. ஓகே, இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் சுதேசி மாநிலங்கள் இணைப்பை பற்றி. இப்போ இந்த 4 ஆர்டிக்கல் பற்றி உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? ஓகேவா, இப்போ 4வது ஆர்டிக்கல் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஆக்சுவலி நம்ம முன்னாடி பார்த்தது. ஓகே, இப்போ இந்த 4 ஆர்டிக்கலுக்கும் உங்களுக்கு வந்து நான் ஷார்ட்கட் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், முதல் ஆர்டிக்கல். ஓகேவா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், பெயர் வைக்கிறதும் எல்லையை பற்றியும் சொல்லும். ஓகேவா, இரண்டாவது ஆர்டிக்கல், மூன்றாவது ஆர்டிக்கல் இது ரெண்டுத்துக்குமே புதிய மாநிலங்களை உருவாக்குறதாங்க. அப்போ 2 வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பகுதி, 3 வந்து உள்நாட்டு பகுதி. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 3 புதிய மாநிலங்களை உருவாக்குறது, 2 வந்து வெளிநாட்டு பகுதி, 3 வந்து உள்நாட்டு பகுதி. ஓகேவா, அப்போது இங்கே என்ன நான் ஷார்ட்கட் வச்சுருந்தேன்னா, குழந்தை பிறந்தா, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல குழந்தை பிறந்தா பேர் வைப்பாங்க. அது உள்நாட்டு பெயரா அல்லது வெளிநாட்டு பெயரா யார் தீர்மானிப்பானா, பாராளுமன்றம் தீர்மானிக்கும்னு நான் வச்சிருந்தேன் ஷார்ட்கட். புரியுதுங்களா? இங்கே பாருங்க, முதல்ல குழந்தை பிறக்குது. அப்போ முதல்ல குழந்தை பிறந்தா பெயர் வைப்போம். ஓகேவா, இது நான் அட்டவணைக்கும் சொல்லியிருப்பேன். முதல்ல குழந்தை பிறந்தா பெயர் வைப்போம். அப்போ முதல் ஆர்டிக்கல் வந்து இந்தியாவுடைய பெயர் மற்றும் அதனுடைய எல்லையை பற்றி சொல்லுது. அந்த பெயர் பாருங்க, வெளிநாட்டு பெயரா இல்லது உள்நாட்டு பெயரா என யார் தீர்மானிப்பானா, பாராளுமன்றம் தீர்மானிக்கும். அப்போ 1 to 4 வரையான ஆர்டிகளுக்கான ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு புரியுதா? ரொம்ப ஈஸியாக அதை ஞாபகம் வச்சுக்கலாம்.